Hi friends, நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் பீன்ஸ் காலிஃப்ளவர் குருமா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. டபுள் பீன்ஸ் வந்து ஒரு கால் கப் போல் நான் ராத்திரியே ஊற வச்சு வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. ஒரு சின்ன பூ காலிஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கப் முழு முந்திரி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய பழம் தக்காளி பழத்தை வந்து அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். குக்கர் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அதனால் வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அஞ்சாறு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, கடல் கல்பாசி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நேராக கீறி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணுங்க. வெ வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மசாலா கரிஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. காலையில் வந்து அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டணும், ஆஃபீஸ் போகணும் அப்படின்ற அப்படின்ற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமா ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது வந்து எந்த எதனால டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வதக்குறோம் பார்த்திங்களா, அந்த டைம் மட்டும்தாங்க எடுத்துக்கும். மற்றபடி வந்து ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். தக்காளி பழமும் மசாலாவும் நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து டபுள் பீன்ஸை வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
டபுள் பீன்ஸ்லாம் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. அடிக்கடி வந்து செஞ்சு கொடுங்க. காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஜாரை வந்து வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி இருந்தது, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு இருபது முழு முந்திரி எடுத்திருந்தேன், அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சி இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. முந்திரி பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ண உடனே வந்து குழம்பு நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூணு விசில் வரட்டோங்க, அது வரையும் வெயிட் பண்ணுவோம். மூணு விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷரும் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன் வாசமாக இருக்குங்க. இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முந்திரி பருப்புலாம் போட்டோம்னா நல்லா ரிச்சாக செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.